ஒன்றும் தெரியல, சும்மா தான் தொடும்போது ஒன்றும் சொல்ல மாட்டான். இது எங்க அப்பா. உங்க டாடி ஊர்ல இருக்கார். இது எங்க டாடி, இது எங்க டாடி.
சரிம்மா, சரி.
அப்பா அங்கே பார், இது எங்கப்பா. நீ தொடாத, நீ தொடாத.
ஆ சரிம்மா, சரிம்மா, சரிம்மா.
இல்ல நீங்க விடுங்க, நீங்க விடுங்க. இது எங்கப்பா.
படுக்கலாம் படுக்கலாம்.
பருக்கிறனா
சரி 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 சரி. உங்க அப்பா தான்மா, உங்க அப்பா தான்மா, உங்க அப்பா தான், பட்டு அப்பா தான்.
எங்கப்பா இல்லையா அது? ஐயோ, நீ வச்சுக்கோ, நீ ஏன் வச்சுக்கோ உங்க அப்பா.
சரி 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 விடுப்பா, அப்பா கிளம்பணும்ல.
சரி சரி சரி, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
சரி சரி, அப்போ உங்க அப்பா தாண்டிம்மா.
நான் தொடவே மாட்டேன்.
பட்டா அப்பா தான், பட்டா அப்பா தான், பட்டா அப்பா தான்.
உனக்கு மட்டும்தான் அப்பாவா? ஆ, கோவம் வந்துருச்சா பிள்ளைக்கு? கோவம் வந்தா இது என்ன பழக்கம் புதுசு புதுசா தூக்கி தூக்கி போடுறதுன்னு தெரியலையே. என்னம்மா அது புது பழக்கம் பழகிருச்சுது. கோவம் வந்துச்சுன்னா தூக்கி தூக்கி வீசுறது. உங்க அப்பா தான் சொல்லி கொடுத்தாரா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடுறத?
சரி சரி, வேணாம்மா, விடுமா, அதை விட்டு.
நோ நோ நோ,
சரி கிளம்பு.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன
பட்டு ஐயோ அப்போ ரொம்ப ஆவேஸ்கான ஆயிட்டாரு. அச்சோ அச்சோ ஆசாரம். சரி பொறுமை பொறுமை சாமி பொறுமை.
துப்பாத துப்பாத.
அது என்ன பூதான் பூ. கோவம் கோவம் தணிஞ்சிருச்சு. ம் சரி சாமி, நீங்க ஊருக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க சரியா? ஆ, பத்திரமா. தொடல தொடல, தொட்ட ஒண்ணு தொட்டா கோவம் வந்துருது. இது என்னது இது?
சரிம்மா, தங்க மயிலு, தங்க மயிலு, கோவம்லாம் படக்கூடாது.
ரொம்ப கோவப்படுறாருங்க உங்க பையன், சொல்லி வைங்க. இவ்வளோ கோவம் வந்து நல்லது இல்லை. ம்.
சரி, வேணாம், கடிக்கூடாது. துப்புமா அதை, துப்பாத துப்பாத, வேணாம்.